Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம எவ்வளவோ பூஜைகள்லாம் செய்யறோம், எவ்வளவோ விரதங்கள்லாம் இருக்கிறோம், எவ்வளவோ ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வரோம். இருந்தாலும் நம்முடைய கடமைகளை நாம சரியா செய்யாத பட்சத்தில் நமக்கு இந்த பூஜைகளோ விரதங்களோ இதெல்லாம் வந்து நமக்கு பலன்களை தருமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகளை அப்படி அப்படியே போட்டுட்டு நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு போறதுல பலன் கிடையாது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கான பணிவிடைகளை செய்யாமல் நீங்களே பாத்துக்கோங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதோ, இல்ல உதவிக்கு யாரையாவது விட்டுட்டு அவங்க உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதோ, இதுவும் நமக்கு பலன் தராது. உண்மையிலேயே நம்முடைய கடமைகளை நாம சரியாக முறையாக செய்யறது தான் உண்மையான இறை வழிபாடு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. என்னன்னா, நமக்கு வயதானவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம அம்மா அப்பா மாமனார் மாமியார் தாத்தா பாட்டி நம்மை வளர்த்தவர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் அவங்களுடைய வயதான காலத்துல தனிமையில விட்டுறாதீங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு மனம் இருக்கு, நான் வந்து இதுதான் என்னுடைய வீடு அப்படின்னு அவங்க இருப்பாங்க. ஆனா நாம இங்க கணவர் குழந்தை குட்டி எல்லாம் நாம இங்க நிம்மதியா தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்முடைய எண்ணங்கள், நம்ம அம்மா என்ன பண்றாங்கன்னு தெரியல, நம்ம அப்பா என்ன பண்றாருன்னு தெரியல, நம்ம மாமனார் மாமியார் தனியா இருக்காங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு நமக்குள்ள இந்த யோசனைகள் எல்லாம் போய்கிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்களேன். கடைசி காலம், என்னுடைய அம்மாவினுடைய கடைசி காலம், எங்க அப்பா இறந்த பிறகு எங்க அம்மா அந்த வீட்டுல தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவோ கூப்பிட்டோம், நானும் கணவர் குழந்தைகள்லாம் இங்க வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டா அவங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கே, அதெல்லாம் வேண்டாம்மா, எப்படி இருந்தாலும் நான் இருக்கிற வீட்டுல இருந்தாதான் எனக்கு சந்தோஷம், அப்பா வாழ்ந்த வீடு இது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க தினம்தோறும் ஃபோன் பண்றது, இல்ல கணவர் அந்த வழிக்கா போகும்போது போயிட்டு பார்த்துட்டு வர்றது, அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்கிறது, அவங்க என்ன வேணுமோ அதை உடனுக்குடன் செய்கிறது, இப்படி எல்லாமே நாம பார்த்துக்கிட்டாலும் கண்ணுக்கு மறைவாக எங்கேயோ அவங்க இருக்கும்பொழுது இரவு நேரம் இல்ல மழைக்காலம் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது நமக்கு வந்து என்ன பண்றாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது இல்லையா. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நாம என்னதான் அவங்கள கூப்பிட்டாலும் எங்களோட வந்து இருங்க அப்படின்னு கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு உலகம், அவங்களுக்குன்னு ஒரு தன்மானம், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை. நான் இங்கே இருந்துக்கிறேன், கடைசி வரைக்கும் என்னால் முடிஞ்சிருக்கு நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன், நானே இருந்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி மட்டும் விடவே விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அன்போட அரவணைச்சு உங்களோட வச்சுக்கோங்க. இல்லையா முடிஞ்ச வரைக்கும் தினம்தோறும் அவங்கள போய் பார்த்துட்டு வர முடியும் அப்படின்னாலும் பார்த்துட்டு வாங்க. இது வந்து எல்லாருக்கும் சாத்தியமாகுமா அப்படின்னா கேள்விக்குறிதான். இருந்தாலும் முடிஞ்ச மட்டும் வயதானவர்களுக்கு எப்போதுமே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது தேவை.
அந்த பாதுகாப்பு அவங்களுக்கு தரணும். கடைசியா அம்மா உயிர் பிரியும் போது நாங்க கூட இல்லை. முதல் நாள் நாங்க பேசுறோம், அன்னைக்கு காலையிலயும் நாங்க பேசுறோம், மாலை அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல் வருது. இப்படி வயதானவர்களுக்கு எப்போ என்ன எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியாது. நமக்கே கூட அந்த நிலைமை தான் இருந்தாலும் நமக்கு பாத்துக்கிறதுக்கு கூட எவ்வளவு இருக்காங்க. வயதானவர்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு பாத்துக்கிறதுக்கு நாம தான் இருக்கோம். அதுவும் அவங்க தனியா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்னும் பாதுகாப்பு, அரவணைப்பு எல்லாமே கூடுதலா தேவைப்படுது. இது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருடைய வழக்கம் என்னன்னா, வாரத்துல ஒரு நாள் வீட்டுக்கு தாமதமா வருவார். ரொம்ப தாமதமா வருவார். தாமதமா வந்து அம்மாவை எழுப்புவார். எழுப்புனா அம்மாவுக்கு கோவம் வந்துடும். அம்மாவும் அவரை மட்டும்தான் இருக்காங்க. அம்மாவுக்கு கோவம் வந்துடும். என்னடா இதுதான் வர டைமா, நீ வீட்டுக்கு சீக்கிரமா வரணும்னு தெரியாதா அப்படின்னா, இவர் வந்து வேணும்னே அவங்க அம்மாவை கோவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லுவார். உடனே அவங்க அம்மா ஓங்கி அரைஞ்சிருவாங்க. என்னதான் ஊருக்கு அதிகாரியா இருந்தாலும் தாய்க்கு பிள்ளை தானே, அதனால அந்த அம்மா அவரை ஓங்கி அரைஞ்சிருவாங்க. இது வந்து அவருக்கு வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி நடக்கும். இப்படியே போய்கிட்டு இருக்கா. இதே மாதிரி ஒரு நாள் என்ன ஆகுது, தன்னுடைய அலுவலகத்துல இருந்து அவரு தாமதமா வராரு. அன்னைக்கு அம்மா சாப்பிட்டு சீக்கிரமா தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில எழுந்துக்கிறாரு. எழுந்தோடனே அம்மா கிட்ட போறாரு. அம்மா நீங்க நேற்று சீக்கிரமா சாப்பிட்டு படுத்துட்டீங்களா, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அம்மா ஓங்கி ஒரே அறை அரைஞ்சிடுறாங்க. அப்போ கேக்குறாங்க, ஏண்டா ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு சொல்லணுமா, வாரத்துல ஒரு நாள் நீ இப்படிதான் பண்ற, ஏன் சீக்கிரமா வரத்துக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, இல்லம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுதான் நீங்க சாப்பிட்டீங்கல்ல படுத்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாரு. ஆனாலும் அந்த அம்மா வந்து இன்னொரு அறை ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இத்தனை நாள் அவர் அறை வாங்கும் போது சந்தோஷமா அவர் வந்து வெளியில வந்துருவாரு. ஆனா எந்த முறை அவங்க அம்மா அடிச்சு இவர் வாங்கிய அறை அப்படின்றது அவருக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்துது. அப்போ அவரோட கூட இருக்கக்கூடிய நண்பர் அவர் கேக்குறாரு, என்னப்பா புதுசா என்னவோ ஃபீல் பண்ற, இத்தனை நாள் நீ இந்த மாதிரி நீ ஃபீல் பண்ண மாட்டியே, உங்க அம்மா அரைஞ்சாங்கன்னா அம்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னு குழந்தை மாதிரி வந்துருவ, இன்னைக்கு என்ன நீ ரொம்ப வருத்தப்படுற, அம்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. அப்போ இந்த உயர் அதிகாரி சொல்றாரு, அது இல்லப்பா, இத்தனை நாள் அம்மா அடிக்கும்போது எனக்கு வலிக்கும், அம்மா அரைஞ்சாங்கன்னா அந்த வலி எனக்கு ரொம்ப வலிக்கும். ஆனா இப்ப அவங்க 2 முறை அடிச்சாங்க, இந்த 2 முறை அடிச்ச அடியுமே எனக்கு வலிக்கல. அப்போனா அம்மாவுக்கு உடம்புல சத்து குறைஞ்சு போச்சு, அம்மாவுக்கு வயசாகுது, இப்ப நாம அம்மாவுக்கு கூட துணையா இருக்கணும், அம்மாவை நல்லா பாத்துக்கணும், முன்ன மாதிரி நான் வந்து லேட்டா வர்றது அப்படின்றது இல்லாம இனிமே நான் எப்போதுமே நான் சீக்கிரமா வந்து அம்மாவினுடைய ஆரோக்கியத்தை நான் பாத்துக்கணும், இதுதான் நான் அம்மா அரைஞ்சதுல இருந்து அந்த வலி கம்மியா அரைஞ்சிட்டாங்க, அப்ப சத்து கம்மியாயிடுச்சு அம்மாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அதாவது அம்மா மேல இருக்கக்கூடிய அன்பை அடி வாங்கி பரிசோதனை பண்ணிக்கிட்டதா அந்த ஒரு கதையை நான் படிச்சேன். இந்த மாதிரி நாம வந்து நம்முடைய பெற்றோர்களை இல்ல நம்ம பாசத்திற்குரியவங்க இல்ல வயசானவங்க யாரா இருந்தாலும் நம்ம அரவணைப்புல அவங்க இருக்கிறாங்க, நம்ம பாதுகாப்புல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை நாம அப்பப்ப செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாம கேட்போம், அம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு. எனக்கு ஒண்ணு நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள், தேவைகள் இதையெல்லாம் நாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசினாலோ இல்ல அவங்க கூட தனிமையில இருக்கும் போதோ தான் அவங்க நம்ம கிட்ட பகிர்வாங்க. முடிஞ்ச மட்டும் பெரியவங்களுக்கு ஆறுதலா இருங்க. அவங்க வேணாம்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு தேவை அப்படின்றது இருக்கலாம். அது என்ன அப்படின்றத கேட்டு அவங்களுக்கு அதை நிறைவேற்றுங்க. கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பா, அவங்களுக்கு துணையா எப்போதுமே அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்றத நீங்க கேட்கறதுக்கு ஒரு இதுவா இருக்கீங்க. எப்போதுமே நீங்க வந்து அவங்க பிரச்சனைகள் சொன்னா நான் அப்புறமா கேட்டுக்கிறேன் அப்படின்னு இல்லாம உடனே காது கொடுத்து அவங்க பிரச்சனைகளை கேட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? உங்களுக்கு வயசான அம்மா இருக்கலாம், வயசான அப்பா இருக்கலாம், அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் இல்ல வேற ஏதாவது தேவைகள் கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நான் அப்புறமா கேட்டுக்கிறேன் அப்படின்னு இல்லாம உடனே காது கொடுத்து அவங்க பிரச்சனைகளை கேட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? உங்களுக்கு வயசான அம்மா இருக்கலாம், வயசான அப்பா இருக்கலாம், அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் இல்ல வேற ஏதாவது தேவைகள் கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கூடுமான வரைக்கும் அவங்கள பாதுகாப்பா உங்க கூட வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.